முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்குறது, இதனால என்றைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் பெண்ணுக்கான தன்னம்பிக்கை அப்போ எப்படி தான் வரும்னு நினைக்கிறீங்க?
யா, இல்லை, இது எல்லாத்தையுமே பயிற்றுவி ஐ மீன் பை எக்ஸசைஸ் அதில் தான் வரும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஃபர்ஸ்ட் திங் வந்து சுயமாக முடிவெடுக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணணும். ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்காம நாம் அதை வந்து அதை பற்றின வெளியில விஷயம் என்ன ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனில் படிக்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் அப்படியே நம்ம கொண்டு போயிட்டு இருக்க முடியாது.
ஒரு மனப்பாட பகுதி மாதிரி கொண்டு போக முடியாது.
கண்டிப்பாக அது வந்து உள்ளே போட்டு அப்படியே வாமிட் பண்ணுற மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே இங்கே இப்போ வந்து அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதா அது. இந்த இடத்துல கல்வியை வந்து அப்போ கல்வி அறிவு நிறையா இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிறது இல்லையான்னு அடுத்த கொஷின்ஸ் வரும். கண்டிப்பாக வந்து அது கிடையாது. அஞ்சு குழந்தைங்கள வச்சு எந்த சப்போர்ட்டுமே, ஐ மீன் கணவன் இறந்ததுக்கு அப்புறமா சப்போர்ட்டே இல்லாமல் கூலி வேலைக்கு போய் குடும்பத்தை வந்து பெரிய அளவில் கொண்டு வந்த லேடிஸும் இருக்காங்க.
ம்
ஐநூறு ஆயிரம் ஏக்கர் சொத்து இருந்தும் மிகப்பெரிய நிலச்சுவாந்தாரா கல்வியாளர்களாக இருந்தும் ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ண தெரியாம முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த பேலன்சிங் வந்து கல்வியில அப்படின்னு வைக்கிறத நான் வந்து முழுமையா மறுக்கிறேன்.
இல்லை சரிதான். இப்போது எண்பத்தஞ்சு வயசான ஒரு எம்பி எம்பி தற்கொலை பண்ணி எம்பி தற்கொலை பண்ணிக்கிறாரு.
அவங்களுக்கான ஸ்பேஸ் இல்லை. அதான்
ஐஏஎஸ் அகாடமி நடத்தின சங்கர் ஐஏஎஸ் த தற்கொலை பண்ணிக்கிறாரு.
அதை தான் சொல்றேன்.
சங்கர்
அது அந்த இடத்துல இந்த மார்ஜினுக்கு வந்து நான் கல்வியை வைக்கிறது கண்டிப்பா கிடையாது.
கல்விக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை.
கண்டிப்பா அதை வந்து நான் முழுமையா மறுக்கிறேன்.
நான் நான் அந்த கல்வியை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ நீங்கள் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்ககிட்ட இருந்து நான் ஒன்றை கற்றுக்கிறேன், நான் எங்கிட்ட இருந்து நீங்கள் ஒன்று கற்றுக்கிறீங்க. இந்த அனுபவ கல்வி இருக்கு இல்லையா, அந்த அனுபவ கல்வியில் எங்கேயோ ஒரு ஒரு விடுபடல் நடந்திருக்கிற மாதிரி தோணுது. அதனால தான் கேட்டேன்.
அது உண்மை, அது உண்மை. இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதே கிடையாது. இன்னைக்கு நியூக்ளியர் ஃபேமிலி தான். அப் அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுக்கான எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து வெளியுலக அனுபவங்கிறது ரொம்ப சுருங்கி போச்சு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து அவங்கள நடைமுறையில் வந்து அவங்க எப்படி கையாளுறது அப்படிங்கிறதோ, ஒரு சிக்கலை கையாளுறதோ, சிம்பிளாக வந்து ஒரு விஷயங்களை சூஸ் பண்ணுறதுக்கோ ரொம்ப தடுமாறுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஸ்பேஸ் குறையுது. அந்த பர்சனல் ஸ்பேஸ் அப்படிங்கிறது குறையுது.
ம் ம்
அவங்கள ex I mean it means அவங்கள ஒவ்வொரு விஷயத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கக்கூடிய பர்சனல் விஷயம் வந்து குறையுது. அங்கே அதுக்கு நிறையா வந்து தடை இருக்கு.
இப்போது மனைவி அப்படின்னா மனை, குடும்பம் அப்படிங்கிறத ஒரு பெண்ணை வச்சு தான் இந்த குடும்பம் உருவாயிருக்கு. மனை வீடு அப்படிங்கிறத மனைவி இருந்தால் தான் வீடு. அதே கணவன் இருந்தால் அதெல்லாம் வீடு இல்லை. மனைவி தான் உருவாக்குறா, ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தை உருவாக்குறா. இந்த பெண்ணே இப்படி நொடிஞ்சு நொடிஞ்சு போகும்போது இன்றைக்கி வச வயசு ஏறி ஏறி பதினாறில் கல்யாணம் பண்ணது போய் பதினெட்டில் போய் இருபத்தொன்னில் போய் இருபத்தெட்டில் போய் இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கல்யாணம் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு காலக்கெடு நீடிக்க நீடிக்க இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கே பயப்படக்கூடிய, குழந்தை பெற்றுக்கிறதுக்கே தயங்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இன்றைக்கி அகப்பட்டிருக்கோம். இருபத்தி ஒன்றுக்கு மேலே ஆனால் கல்யாணத்துக்கே பயப்படக்கூடிய பெண்களை நிறைய பேர் எனக்கு தெரியும். அப்போது அந்த பயம் வந்து இருபத்தி எட்டு வயசான ரிதன்யாவுக்கு கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அது அப்பா பொண்ணாவே வளர்ந்துருக்குது பாவம். அப்போ அப்பா பொண்ணாவே வளர்ந்ததுக்கு திடீர்னு கணவன்கிற ஒருத்தன் வந்து இப்படி திடீர்னு ஒரு சின்ன மாதிரியான ஒரு அழிச்சாட்டியம் பண்ணும்போது அதை எதிர்கொள்ள திராணி இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்லை இவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இந்த ஆள் போயிருந்திருக்கலாம், இது கூட இருந்திருக்கலாம். என்னதான் பிரச்சனை நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் ஒரு தற்கொலை பண்ணி அது கதறிட்ட அளவுக்கு அவன் நடந்திருக்கிறான் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு கடுமையான தன்மையோட பார்க்குறோம் இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
மறுபடியும் இந்த விஷயம் வந்து என்ன என் வரையில குடும்பத்துக்குள்ளதான் வருது. ஏன்னா பேக் சப்போர்ட் இல்லை, அதாவது ரிப்பீட்டடான அந்த பழமைவாத கருத்துக்கள். அந்த பெண் அப்படிங்கும் போதே வந்து அது ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம இந்திய சமூகத்தோட மென்டாலிட்டி எப்படின்னா, பெண்கிறது பெண் அப்படிங்கிறது ஒரு உடைமை அப்படிங்கிற விஷயமா தான் பார்க்கப்படுதே தவிர அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கான ஸ்பேஸ் கிடையாது.
ம்
இன்னைக்கு வந்து நீங்க ப அவங்க படிச்சுட்டாங்க, பெரிய அளவுல வந்து சாதிக்கிறாங்க, எல்லாமே ஓகே.
ம் ம்
ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு ஸ்கேல் இருக்கு. அதை வந்து நிறைய இடத்துல வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது.
ம் ம்
அதாவது இன்னைக்கு அவங்க படிக்கிறாங்க, நிறைய ஒர்க் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஓகே ஃபைன். அவங்க பிரெட் வின்னராகவும் இருக்காங்க ஒரு சில ஃபேமிலிஸ்ல, ஹஸ்பண்ட் இல்லைன்னாலும் அந்த. ஆனா அவங்களுக்கான பர்சனலான ஒரு க்ரோத் அப்படிங்கிறது வந்து இல்லாமே போயிடுது. அந்த அதை பர்சனல் க்ரோத், இன்டர்னல் க்ரோத் அப்படிங்கிறதே வந்து பெண் அவங்களே வந்து மறந்துடுறாங்க, அந்த தன்மையை மறந்துடுறாங்க. விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு அகெயின் வந்து எது வந்தாலும் தனக்கான சப்போர்ட் அங்கே இருக்கு, தன்னை தாங்கிக்க, தன்னுடைய தனக்கு உறுதுணையா வந்து நிற்க ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து நம்பிக்கை வேணும்.
ஒரு இருக்கு.
அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அது அடிப்படையில வந்து தகர்ந்து போகும்போது அவங்கள மனசுடைஞ்சிடுறாங்க. மனசுடையும் போதுதான் அஃப்கோர்ஸ், ஏன்னா அதுதான் சொல்றேனே, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீ அவங்கள வந்து வெளியுலகமே பார்க்காம ரொம்பவே கைக்குள்ளேயே உள்ளங்கைக்குள்ள வச்சு வளர்த்திடுறீங்க.
அதில் பெண்கள் ரொம்பவுமே மனசுடைஞ்சிடுறாங்க.
எதுவுமே தெரியாம திடீர்னு ஒன் ஒன் ஃபைன் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள்ல யார் என்னன்னே ப தெரியாம அவங்கள இதுல அவங்க லைஃப் அவங்களே சூஸ் பண்ணிக்கிறவங்களுக்கான முடிவும் கிடையாது, அதுக்குமான விஷயமும் கிடையாது. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி திடீர்னு ஒரு இன்னொருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எங்க கடமை முடிஞ்சதுன்னு அவங்க அப்படியே வந்து அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை வந்து அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு அந்த பெண்களுக்கு தெரியறது இல்ல.
ம்
என்ன செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தாலும் ஒரு இது வரைக்கும் அவங்க இருபத்தஞ்சு வருஷமா வளர்ந்த சூழல் வேற, அவங்களோட ஃபேமிலி வேற, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து அந்த புது இடத்துக்கு போய் அந்த பெண்ணுக்கு செட் ஆகுறதுக்கே வந்து ஆறுலேருந்து ஒரு வருஷமா ஆறு மாசம் வந்து ஒரு மா ஒரு வருஷம் கண்டிப்பாக பிடிக்கும்.
ஒரு வருஷம் மேலே ஆகும்.
ஏன்னா ரொம்ப நுவான்ஸாக இருக்கும் ஒரு சில விஷயங்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு சில பழக்க வழக்கங்கள். ஓ இங்கே இப்படிதான், இங்கே வந்து சிம்பிள், இந்த வீட்டு டைனிங் டேபிளும் அந்த வீட்டு டைனிங் டேபிளும் ஒரே மாதிரி இருக்காது. இவங்களுடைய ஃபுட் கல்ச்சர் அவங்களுடைய ஃபுட் கல்ச்சர் கம்ப்ளீட்டாக வேறையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இருக்காது.
இது பிடிபடுறதுக்கே அந்த பெண்ணுக்கு ஆறு மாதம் ஆகிடும்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஆதரவாக இருக்க வேண்டிய குடும்பம் அவங்கள அப்ரப்டாக கட் பண்ணும்போது அவங்களுக்கான இடம் எதுவுமே இல்லாமல் போயிடும்.
அந்த தைரியத்தை கொடுத்து அனுப்பணுங்க.
இது வந்து கண் கண்டிப்பாக தைரியத்தை நம்ம கொடுத்து அனுப்பணும். அதே சமயம் வந்துட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்றத்தோட அழுத்தம் ரொம்ப அதிகம். இன்னொன்று ஃபேமிலியிலே வந்து பார்த்தீங்கன்னா சரி, அவங்களுடைய மேரேஜ்லேயே ஃபெயிலியர், பிரிஞ்சு வந்துட்டாங்க. இப்போ அந்த இறந்த பொண்ணு வந்து rithanya வந்துட்டு அவங்க இறக்காம பிரிஞ்சு வந்திருந்தாலும் அவங்க ரிப்பீட்டடாக சொன்ன விஷயம் வந்து அந்த பொண்ணு சொன்னது, வாழ்க்கைன்னா இப்படித்தான் இருக்கும்னு சொல்றீங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்கல, எல்லாரும் இதையே சொல்றீங்களேன்ட்டு அந்த பொண்ணு அழுகுது. ஸோ அங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெரியவங்க எல்லாரும் ரிப்பீட்டடாக அதையே சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணியிருக்காங்க, மென்டலி வந்து மாமனார் மாமியார் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
அத்தனையும் அந்த பெண்ணால் வந்து ஓப்பனாக சொல்ல முடியல. ஏன்னா சொல்றதுக்கான ஸ்பேஸ் கூட பெற்றவங்க கிட்ட இல்லை, அந்த ஃபேமிலியில இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
நீ அந்த இடத்துல ரிப்பீட்டடாக அவங்க சொன்னது, அவங்க சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கௌரவம். இத்தனை கோடி செலவு பண்ணி இத்தனை இது பண்ணி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்னோட டிசிஷன் தப்பு அப்படிங்கிற மாதிரி பத்து பேர் சிரிப்பாங்களே அப்படிங்கிற அந்த வெத்த கௌரவத்துக்காக இதை எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரிப்பீட்டடா அந்த அந்த பொண்ணை வந்து அந்த அதே எங்க அந்த பொண்ணு ரொம்ப காயம் பட்டுக்கிட்டு இருக்கோ அங்கேயே அதே இடத்துல களிம்பு பூசி களிம்பு பூசி மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை அங்கே அனுப்பிட்டே இருந்திருக்காங்க.
அதையவே போட்டு அடிக்கிறது.
ஒரு கட்டத்துல அந்த பெண் வலி தாங்க முடியாம இங்க போனா ரிப்பீட்டடா மறுபடியும் இங்கதான் அனுப்புவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு அந்த பொண்ணுக்கு. அங்க போனா கண்டிப்பா நம்ம நம்ம நிம்மதி இருக்காதுங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த பொண்ணால அதை ஹேண்டில் பண்ண முடியல. ரெண்டு பக்கமே அழுத்தம்.
ம் ம் ம்
இங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்றாங்க, அந்த பக்கம் அந்த அதுக்கான அதுதான் அந்த அதுக்கான என்ன சொல்றேன்னா அட்ஜஸ்ட் பண்றதுக்கான கொஞ்சம் கூட நியாய தர்மமே இல்லை அங்க.
இப்படித்தான் இருக்கணுங்கிறாங்க. ம்.
அடிப்படை அறம் கூட இல்லாம அந்த பெண்ணை போட்டு அந்த அளவுக்கு அப்யூஸ் பண்ணும்போது அந்த அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்பவே பிசிக்கலா மென்டலா ரொம்ப அஃபெக்ட் ஆனதுனாலதான் அந்த ஒரு மோசமான முடிவை எடுத்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம்.
இல்லை, இதில் ஒரு ஒரு பதிவு ஒரு பக்கம் பார்த்தேன் நம்ம வலைத்தளங்கள்லையே. என்னை வந்து குழந்தையோடு விட்டுட்டு போனவன், என்னை காப்பாற்றுறதுக்கு வக்கில்லாதவன் என்னுடைய பிஞ்ச செருப்புக்கு சமம் அப்படின்னு ஒரு பொண்ணு பதிவு போடுது.
கட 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 கடக்குன்னு கமெண்ட்ஸில் விழுகுது. ஆமாம், என்னையும் விட்டுட்டு போயிட்டான், என்னையும் விட்டுட்டு போயிட்டான், இது நம்ம பிஞ்ச செருப்பை விட மோசமானவன், அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வரும். அப்போது ஒரு பொண்ணோட வலியை பகிரும்போது மட்டும்தான் ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்களுடைய வலி வெளிப்படுது. அது இந்த சமூக வலைத்தளங்கள் வந்தங்காட்டி இந்த ஊடகம் மூலமாக வெளிப்படுது. ஏறத்தாழ ரிதன்யாவுக்கான விஷயம் கூட அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி அதோட வீடியோ ஆடியோ வந்து வெளியிட்டதன் மூலமாக தான் அத்தனை பெண்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாருக்குமே தனக்கு நடந்த ஃபீலிங் வந்துருச்சுன்னு அந்த அந்த ஃபீலிங்கோட தான் எல்லாம் பேசுகிறாங்கன்னு தோணும். அப்போ இங்கே வந்து பெண்கள் பூரா rithanya ஸ்டேஜில் தான் இருக்காங்கங்கிற ஒரு இதுவும் தோணுது இல்லையா?
இல்ல, இதை அப்படி எடுத்துக்க முடியாது. இது வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு ஆசுவா, எப்படி சொல்றதுன்னா, இது ஆசுவாசம்னு கூட சொல்ல முடியாது, அந்த வார்த்தை தப்பு.
ம். ஆசுவாசம். ம் ம்
ஆஹ் அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம், வாய்ப்பு, ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம், நான் பிரச்சனையில இருக்கிறேன்னு ஒரு சின்ன சைகை காமிக்கிற மாதிரி, அது ஒரு சின்ன ஒரு வேக்கப் கால் மாதிரி, ஒரு சமூகத்துக்கான ஒரு சின்ன வேக்கப் கால் தான் அது.
வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு. ம். ஆமாம் ஆமாம். ஆ, கரெக்டு கரெக்டு கரெக்ட்.
அங்கங்க அது வந்து yes I'm also in trouble அப்படிங்கிறத அந்த பெண்கள் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அதுலயே வந்து இன்னொரு விஷயம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, சொன்னதுல அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது சதவீத பெண்களுடைய பெண்கள் அவங்களுடைய சுய ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரொஃபைல்ஸை வந்து மறைச்சிருப்பாங்க, பிளாக் பண்ணியிருப்பாங்க.
ம். பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா அது வந்து ஏன்னா அதை வெளிப்படையா சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடையாது. சரி, அந்த பொண்ணு பிஞ்ச செருப்புக்கு சமம்னு சொல்லிடுச்சு, ஆனா அந்த பொண்ணு இயல்பா வந்து தன்னோட குழந்தைங்களை வச்சு ரொம்ப ஸ்போர்ட்டிவா வாழுது.
ம் ம். இன்னும் சொல்லப்போனால் ஆண் கூட அதை பெண்ங்கிற அடையாளத்தில் கொடுத்துருக்கலாம்.
அஃப்கோர்ஸ் இல்ல, whatever it may be, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது ஒரு ஒன்ஸ் ஒரு ஃபெயிலியர் லைஃப் அப்படிங்கும்போது அதை வெளியில, அந்த ஃபெயிலியர் லைஃப்ல இருந்து வெளியில வர்றவங்கள இந்த சமூகம் எப்படி பாக்குதுங்கிறதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம், எப்படி வேணா இருக்கலாம். ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்கள கண்டிப்பா சொல்றேன், நிச்சயமா நல்லபடியா ட்ரீட் பண்றது கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்களுக்கான ஸ்பேஸ், அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருந்தாலும், இத்தனைக்கு வீட்டுக்கு ஒரே பொண்ணாவோ இல்லை பையனா கூட இருக்கட்டும், அந்த ஃபெயிலியர் லைஃப்ல இருந்து அவங்க வெளியில வந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறுதலும் தேறுதலும் ரொம்ப குறைச்ச டைம் தான்.
ரொம்ப
ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் வந்து அவங்க அவங்க பேர்டனாக மாறிடுறாங்க அந்த குடும்பத்துக்கு. இப்போ அவங்களுக்கு கீழே ஒரு தங்கச்சியோ தம்பியோ யாரோ ஒருத்தங்க மேரிடா இருக்கிறாங்கன்னா இவங்கள பார்த்து எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதை யோசிச்சு நிறைய பேர் வந்து செப்பரேட் ஆகி வராமல் இருக்கிறவங்களும் உண்டு.
ம். அவங்க வாழ்க்கை கெடுமேன்னு யோசிச்சாங்க.
தன்னை தியாகம் தியாகம் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா இது தியாகம்னு சொல்ற வார்த்தை தப்பு, அது நல்ல விஷயத்துக்கு சொல்லணும்.
ம்.
தன்னைத்தானே பலி போட்டுக்கிட்டு ஆஹ் சுய பலியா கொடுத்துக்கிட்டு அங்கேயே அந்த லைஃப்பை கண்டினியூ பண்ற ஆண் அல்லது பெண் ரெண்டு தரப்புலையுமே உண்டு.
வழி.
இதுல பெண்கள் மேஜர்.
ம் ம் ம்.
நான் போய் உக்காந்துட்டா என் தங்கச்சியில் யார் கல்யாணம் பண்ணிப்பா, நான் போய் அங்கே உட்காந்துட்டா எங்க அப்பாவோட கௌரவம் போயிடுமே. இது எல்லாமே ரிப்பீட்டடா வந்து அவங்க சொல்ற ஒரே இடம் வந்து நிக்கிற ஒரே இடம் அவங்களோட வெத்து கௌரவம்.
போயிருமே.
இப்போ அந்த கௌரவத்தை பார்த்து தான் ரெண்டு கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி முந்நூறு பவுன் போட்டு எழுபது லட்சம் ரூபாய்க்கு கா உங்களோட ஈகோவை தான் காமிக்கிறீங்க.
கார் கொடுத்து
அத்தனை ஐ மீன் தன்னோட அகங்காரம், நான் எவ்வளோ செலவு பண்ணிக்கிறேன் பார்த்தியா, நான் பெரிய ஆள் பார்த்தியானுங்கிறது தான் இந்த சீதன விரிவுகள் எல்லாம்
இல்லை, இப்போ இந்த அதில் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு கான்செப்டில் அந்த பொண்ணு பேசியிருக்கு. ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற கான்செப்டில் பேசுறதுக்கு நிறைய விவாதம் வருது. அந்த ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு என் பொண்ணு இறந்ததில் எனக்கு ஒரு பெருமை தான் அப்படின்னு அவங்க தந்தையே இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் இதில் மீடியாவில் பேட்டி கொடுத்த மாதிரி பார்க்குறேன். இந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கல்ச்சரை வந்து எந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க?
இது என்ன சொல்றேன்னா, இது கொஞ்சம் சிக்கலான கேள்வி. அது அவங்கவுங்களுடைய அமையிற துணையை பொறுத்து.
ஏன்னா இன்னைக்கு
இப்போ நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஓகே. ஒரு ஃபெயிலியரான ஒரு லைஃப் வந்து அந்த ஃபெயிலியர் அது அதுக்கு மேல வந்து அதை கண்டினியூ பண்ண முடியாது.
ஃபெயிலியருங்கிறது என்ன பெண்ணுக்கு மட்டும்தான், ஆணுக்கு இல்லையா?
கண் ரெண்டு பேர்த்தையும் சொல்றேன் நான்.
ம்
நிச்சயமா நான் ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்வேன். நான் எதனால தான் முன்னையே சொன்னேன், அது ஆணோ பெண்ணோ அவங்களோட அவங்க செகண்ட் லைஃப்க்கு வந்து பாரமா மாறிடுறாங்க பெற்றவங்களுக்கேன்ட்டு.
ம்
இப்போ நான் ரிப்பீட்டடாக அதை தான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஒரு லைஃப் வந்து மேரிட் லைஃப் ஃபெயிலியர் அப்படின்னா அதை அவங்களால மேற்கொண்டு அதில் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வெளியில வர்றதும் இல்லை இன்னொரு சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதும் இன்னைக்கு வந்து சமூகத்தில் சரியாயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இது இந்த மாதிரியான பழமைவாத அல்லது பொருந்தாத, அதாவது இந்த தற்கால சமூக வாழ்க்கைக்கு பொருந்தாத கருத்துக்களை பேசுறது இன்னைக்கு வேணா பெருமையா இருக்கலாம். நாளைக்கு வந்துட்டு அந்த பொண்ணோட வயசுல இல்லை அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த பொண்ணோட வளர்ந்த கூட படிச்ச அந்த மாதிரியான பொண்ணுங்க ஒரு குடும்ப லைஃப்ல போயிட்டு இருக்கும்போது ஐயோ அந்த பொண்ணு செத்து போகாம இருந்திருந்தா நாம வேற வாழ்க்கையை தேடி வச்சிருக்கலாமே நான் அந்த பேரண்ட்டுக்கே தோணலாம்.
சூழல்ல ம்
இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு உணர்ச்சி வசத்துல, அதான் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லலாம்.
ம் ம் இன்னைக்கு கொடுத்துருக்கலாம் பின்னாடி. ஆ ஆ ஆ கரெக்ட் கரெக்ட்.
ஆனா நாள் பட நாள் பட இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பொண்ணு வந்து உதறிட்டு வந்துருந்துச்சுன்னா இதை விட நம்ம போட வே நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வே ஆ அதுதான் சொல்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, அது காலம்தான் காலம்தான் தீர்மானிக்கும்.
அது எல்லாமே காலம்தான் தீர்மானிக்கும்.
இன்னைக்கு ஒரு உணர்ச்சி வேகத்தில் அவங்க சொல்லியிருக்கலாம் முடியும்.
இன்னைக்கு உணர்ச்சி வே வேகத்துல சொல்லியிருக்கலாம் அவரு. ஏன்னா அதை வந்து பெருசா நம்ம அதை ஃப்ரேம் பண்ணி மெயின் விஷயத்த வந்து நம்ம எல்லாரும் தவற விடுறோங்கிறது என்னோட பாயிண்ட்.
ம் ஆமாம் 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 ஆமாம். இல்லை, நான் அதை அதே பார்வையில் தான், அதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்ட பார்வையில் பார்க்கல. rithanya ஒரு தற்கொலை பண்ணாங்க, அதுவும் ஒரு இப்படி ஒரு உருக்கமான ஒரு ஆடியோ வெளியிட்டு இப்படி கொண்டுட்டு வந்ததன் மூலமாக இந்த உலகத்தில் எப்படியான வன்கொடுமைகள் நடக்குது, அது பெண்ணுக்கு எப்படி நடக்குதுங்கிற அத்தனையும் புட்டு புட்டு வச்ச மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிட்டு போயிருக்காங்க. இல்லைன்னா பத்தோட பதினொன்னா இந்த கேஸ் போயிருக்கும். ஏறத்தாழ எல்லாருக்குமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு போனாங்க.
அஃப்கோர்ஸ்
அந்த வகையில் அவங்களுக்கு ராயல் சல்யூட் பண்ணணும்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் இந்த தற்கொலை தான் தீர்வல்ல அப்படிங்கிறது வந்து அநேகமாக இந்த சம்பவம் நடந்த பின்னாடி ஒரு ஐம்பது பெண்கள் அல்லது ஐநூறு பெண்கள் தற்கொலை முடிவில் இருந்திருந்தா கூட மாறி வந்திருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா இந்த இந்த வீரியம் அப்படி.
இல் இல்ல இந்த இடத்துல வந்துட்டு இது மாறி வந்திருப்பாங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
பட் அந்த பேரண்ட்ஸ்க்கு ஒரு வேக்கப் காலா இருந்திருக்கும்.
ம்
அந்த பெண்கள் மாறுறாங்களோ இல்லையோ, ஏன்னா அவங்க வந்து ஒரு ப்ரெஷர்ல இருக்காங்க.
ம் Correct correct.
அவங்க மாறுறதை விட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியா இருக்கு, இன்னைக்கு மீடியா கையில கிடைச்சதுனால இந்த விஷயம் வெளிப்பட்டுச்சு. இந்த rithanya கொலை தற்கொலை நடந்த இன்னைக்கு மூணாவது நாள் நேத்து ஒருத்தவங்க வந்து சங்கரன் கோயில், சாரி எனக்கு அந்த இடம் சரியா தெரியல, அங்க வந்து ஒரு பெண் வந்து இதே மாதிரி வெறும் நாலு சவரன் அப்போ அந்த அதுக்காக அதுதான் கல்யாணமான நாலாவது நாள் அந்த பெண் இறந்திருக்கு, தற்கொலை பண்ணியிருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம், அளவு முக்கியம் இல்லை.
இந்த பெண் வந்து எழுபத்தி எட்டாவது நாள், அந்த பெண் இறந்தது நாலாவது நாள்.
நாலாவது நாள். ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்துட்டு வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறதோ இல்லை வந்துட்டு பெரிய
இல்லை, இது இல்லை ஒரு நாலு நாளுக்குள்ள ஒரு வேளை இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பொண்ணு கூட பார்க்காம இருக்கலாம்.
படிப்போ இதெல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து பேலன்சிங் கிடையாது.
காலம் போக போக இந்த பேரண்ட்ஸுக்காவது கொஞ்சம் புத்தி வரும், அடடா நம்ம பொண்ணு போயிருமே
அதுதான் அதுதான் சொல்றது. இப்போ இந்த ரிதன்யாவோட தற்கொலைய அந்த ஆடியோ, குறிப்பா அந்த பெண்ணுடைய ஆடியோ கேட்ட பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு வேக்கப் கால் கிடைச்சிருக்கும். ஐயோ நம்ம அவங்க பொண்ணோ அல்லது பையனோ வந்துட்டு இல்லை என்னோட லைஃப் ஸ்ட்ரகிளா இருக்கு, ரொம்ப சிரமத்துல இருக்கேன் அப்படின்னு அது வந்து சொல்லுச்சுன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாங்க.
கேட்பாங்க கேட்பாங்க.
முழு அப் முன்ன மாதிரி வந்து எல்லாம் பொறுத்து போ பொறுத்து போன்னு சொல்ற விஷயத்த மாத்திட்டு குழந்தைகளுக்காக ஃபர்ஸ்ட் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுமா பொறுத்து போன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் குழந்தைகளுக்காக நீ வாழுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வாழ்க்கையோ இல்லை அந்த பையனோட வாழ்க்கையோ அவங்க எப்பதான் வாழ்றது? முடியல அப்படிங்கும்போது ஒரு கட்டத்துக்கு அந்த அந்த எடுத்தடுப்புல யாருமே அந்த முடிவுக்கு நிச்சயமா வரமாட்டாங்க. எல்லா விஷயத்துலயுமே அதை வந்து பார்த்துருப்பாங்க. டைம் எடுத்து எல்லா வகையிலுமே வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு திருமண வாழ்க்கையிலேருந்து விலகி வெளியில வர்றாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து எடுத்தோம் கவுத்தோம் அந்த முடிவு எடுக்கவே மாட்டாங்க. பல விதமான ஆங்கிள் அதை யோசிச்சு அதை வந்து சரியா முடியுமா, இது இல்லைன்னா எப்படி ஆகும் எல்லாத்தையும் யோசிச்சு அதை சரி பண்றதுக்கு கடைசி முயற்சின்னு சொல்ற வரைக்கும் எல்லா வகையிலுமே அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிற கட்டத்துல தான் அந்த இடத்த விட்டு அவங்க வெளியில வர்றாங்க.
இந்த குடும்பத்தை கட்டமைச்சு பெண்கள் இப்படியே இருந்து மெல்ல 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 வாழ்ந்து காட்டி மோ போராடணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்போ பாருங்க, லிவிங் டுகெதர் லைஃப் வந்துருச்சு. அந் அந்த மாதிரியான போக்கில் இன்றைக்கி பெண்கள் தில்லா முடிவெடுத்து போயிட்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் குழந்தைகளை பெற்றுக்கிறது இல்லை, குழந்தைகளை வேண்டாங்கிற அளவுக்கு போய் ஒரு நாட்டில் வந்து குழந்தைகளே இல்லை, புதுசாக குழந்தை பெற்றுக்கிட்டா இவ்வளோ கொடுக்குறோங்கிற அளவுக்கெல்லாம் அறிவிப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு டெவலப்டு பெண்கள் வந்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் இந்த மாதிரியான தற்கொலைகளுக்கு அது மாற்றம் அமையும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நான் அதை வந்து அதை வந்து அதுதான் தீர்வுங்கிறத நிச்சயமா நான் சொல்லவே மாட்டேன்.
சரி, குடும்பங்கிற கட்டமைப்பு இப்படியே இருக்கணுங்கிறது.
நீ இல்ல குடும்பம் குடும்பம்ங்கிற அப்படி நான் சொல்ல வரல.
ம் ம்
என்னன்னா நீங்க லிவிங் டுகெதர்ல இருக்கீங்களா, ஒரு மேரேஜ் பண்ணி ஒரு ஃபேமிலிங்கிற ஒரு கமிட்மெண்ட் குள்ள வர்றீங்களோ, the word commitment, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள என்டர் ஆகுறீங்கன்னா that's the commitment, அது லைஃப் டைம் ப்ராமிஸ்.
ஆ ஆ ஆ ஆ.
உங்களால் அது முடியும் அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு லிவிங் டுகெதர் லைஃப்ங்கிறதோட கான்செப்டை இன்னைக்கு ரொம்ப இல்லை இல்லை ரொம்ப அந்த கான்செப்டவே ரொம்ப தப்பா புரிஞ்சிருக்கிறோம் நம்ம இந்தியன் மென்டாலிட்டியில.
அவங்க முடிவு எடுக்கிறாங்க. சரி சரி.
அது அவங்க பிடிச்சா வாழலாம் பிடிக்கடி போகலாங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப தப்பா நம்ம அதை புரிஞ்சு வச்சிருக்கோம். அது அப்படி இல்லை. பரஸ்பர முடிவு, பரஸ்பர பொறுப்பு. ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கான equal share, fifty fifty share. அதுல வந்து இவங்களுக்கு தான் சிக்ஸ்டி ஃபார்ட்டிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர். அப் அப்படிதான் மேலை நாடுகள் சொல்லக்கூடிய இடத்துலையும் இன்னைக்கு அப்படிதான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களும் அப்படி வந்து நம்மளுடைய இது ஒரு தட்டைத்தனமான பார்வைன்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து இப்போ பிடிச்சா வாழ்றாங்க அப்படி எல்லாரும் அங்கே சூஸ் பண்ணிடுறதும் கிடையாது.
ம் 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 ம்
அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமா தேர்ந்தெடுத்துக்கிறதும் கிடையாது.
ஓஹோ!
தேர்ந்தெடுக்கிறங்கிறத விஷயத்திலே வந்துட்டு ரொம்ப யோசிச்சு ரொம்ப எல்லா வகையிலையும் பேசி அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய வேவ்ஸ் செட் ஆச்சுன்னா, அவங்களோட திங்கிங் தாட்ஸ் பிடிச்சிருந்தா அப்புறமா தான் அவங்க அவங்கள செலக்ட் பண்றாங்க. ஒன்ஸ் they are selected அப்படின்னா அது விஷயத்துல லாயலா இருக்காங்க.
ம், ம். ஓஹோ!
ஸோ அதே மாதிரி நம்ம ஊர் டேட்டிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, லவ்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து எப்படி தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி டேட்டிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமா வந்து அர்த்தப்படுத்திக்கிற மக்கள் நாம.
பயன்படுது. புரிஞ்சு வச்சு.
அப்படி இருக்கிற பட்சத்துல அங்க வந்து டேட் அப்படிங்கிறது வந்து that it's not about to relationship. எப்படி சொன்னா அது ஒன்று செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்கான ஒரு கார்டு கிடையாது, அது கிடையாது.
அடையாளம். ம். கிடையாது.
டேட் அப்படிங்கிறது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்.
ஓ! ஓ! ஓ!
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவ பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறாங்க, அவங்களோட பேசுறாங்க. அந்த உரையாடல் அப்படிங்கிற அந்த விஷயம் அவங்களுக்குள்ள நிறைய நிகழுது. அவங்களுடைய பரஸ்பர பிடித்தங்கள் என்ன, அவங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்னன்னு.
ஏதோ ஒரு படம் ரஜினி படத்துல சொன்ன மாரி, வாங்க பழகிக்கலாம். புடிச்சா கட்டிக்கலாம், இல்லைன்னா போய்க்கலாம் அப்படிங்கிற மாரி.
இல்ல அது காம் இல்ல அது அது என்ன, அது ஒரு வகையில it's correct அப்படின்னு தான் தோணுது.
அதுதான் அந்த டேட்டிங்கு. டேட் டைம். ஆ ஆமா. புடிச்சா ப கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விலகிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அவங்களோட அடிப்படை என்னன்னு தெரியும். இப்போ அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிறதுல வந்துட்டு பரஸ்பரம் ஒண்ணுமே தெரியாது. அது ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம தள்ளும் போது அதை வந்து அங்க போய் அங்கே செட்டில் ஆகிறதுக்கு எல்லாம் டைமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதை அதை பத்தி இன்னும் பெருசா பேச வேண்டியிருக்கு. இந்த இந்த லிவிங் டுகெதர் லைஃப் அப்படிங்கிறது பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறதுக்கான காலம்.
ஆமாமா.
அந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கிறது it's not only for licensed or open card to sex அப்படி கிடையாது. அது வந்து அவங்கள பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறாங்க, அகம்புறம் புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது இது பிடிக்கும், இது பிடிக்காது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய கருத்துகள் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கொள்கைகள் இருக்கும்.
நீங்க
எல்லாத்தையும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் அவங்க வந்து அதை என்கேஜ் பண்றாங்க. ஒன்ஸ் They are engage, அவங்க லைஃப் லாங் வந்து ஒன் அந்த இணைக்கு வந்து லாயலா இருக்காங்க.
ஓ! அடே!
இதை நாம ரொம்ப தட்டையா பாக்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு, நாம அதை வந்து ரொம்ப டேக் it கிராண்டட்ங்கிற மாதிரி எடுத்துட்டு இன்னைக்கு அதை தப்பா வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய மென்டாலிட்டியில, இந்தியன் மென்டாலிட்டியில நான் நினைக்கிறேன்.
அதை ரொம்ப புரிஞ்சு. ஆனா அது ஒரு டெப்த்தா டெப்த்தான வாழ்க்கை அது.
Of course it's a depth thing.
டெப்த்தான வாழ்க்கை முறை.
அது ஒரு ஆழமான விஷயம் தான் அது.
இன்னும் இன்னும் நீ இன்னும் பழங்கால முறைக்கு போனீங்கன்னா, இன்னைக்கு ஆதிவாசிகள் ஒரு சில குரூப்ல இன்னைக்கு இருக்குன்னு நெனைக்கிறேன். அ
அவ்வளோ ஏன் நம்ம ஆதிவாசிக்கு போகணுமே? நம்ம ப நம்மளுடைய ப பண்டைய காலம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புறநானூறு காலமே எல்லாமே டேட்டிங் லைஃப் தான் சார்.
ஆமா. எ என்னன்னா இப்ப கூட அவங்க வந்து பொண்ணும் பையனும் புடிச்சிருச்சு, கல்யாணம் அர அரேஞ்ச் பண்றாங்கன்னா, அவங்கள காட்டுக்குள்ள அனுப்பிச்சுருவாங்க. போய் ஆறு மாசம் வாழ்ந்துட்டு வந்து, குழந்தை பிரெக்னன்ட் ஆன பிறகு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற குரூப் எல்லாம் இருக்கு.
ஓ
<laughs> இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இன்னைக்கும் ஒரு சில சமூகங்கள்ல இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் இப்ப இந்த மாதிரியான ரிதன்யாக்கள் எதிர்காலத்துல உருவாகாம இருக்கறக்கு என்னதான் வழின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் திங் உரையாடல் வேணும். அதாவது இப்போ எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம சமூகத்துல நிறைய இடத்துல பார்த்ததா இருக்கட்டும், இல்லை நம்ம சமூக வலைதளங்கள்ல எழுதுனவங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வைசரி ஃப்ரேம் தான் வருது. நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும், நீ அந்த அட்வைஸ் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ரொம்பவே ச அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை.
கரெக்ட்.
ரொம்ப ஈஸியாக எழுதிடுறோம், அட் எழுதுறோம். ஆனால் அந்த அட்வைஸை எழுதின பீப்புள்ஸே வந்து எத்தனை பேர் வந்து அங்கே அவங்களுடைய லைஃப்க்கு லாயலாக இருக்காங்க. லாயலிட்டி மீன்ஸ் நான் இங்கே வந்துட்டு அவ்வளோ பிரச்சனையும் தாங்கிட்டு உடஞ்சு மீன் உடஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாண்டேஜுங்கிறதுக்காக அந்த பிரச்சனைகளை சகிச்சுக்கிட்டு தானே ஓடிட்டு இருக்காங்க. தனக்கு தானே லாயல்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த விஷயத்த வந்து அந்த பிரச்சனையோடு இருக்கிறாங்க. So they can advice to them easily. Advice கிடையாது, இது வந்து ஒரு உரையாடல் மூலமாக தான் வரும். இப்போது ஒரு ஒரு லைஃப் ஃபெயிலியர் அப்படிங்கும் போது, ஐ மீன் இந்த மேரேஜ் லைஃப் ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்குள்ளேருந்து வெளியில் வராங்க, வர ட்ரை பண்ணுறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கான ஆசுவாசமாக ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அவங்களுக்கான யோசிக்க விடணும். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்க்கான சோர்சஸ் யூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு வெல் செட்டில்டு வெல்த்தி ஃபேமிலியில் it make easy. இதே வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸோ இல்லை வந்து பாவர்ட்டியில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் அங்கே கிடையாது. இது ஒரு ஒரு வகையில் பார்த்தா நான் இந்த பாவர்ட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு கிட்ட கூட நான் அவங்கள ஈஸியாக வந்து பொண்ணோ பையனோ ரொம்ப ஸ்ட்ராங், அவங்களோட பொண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு மேரிட் லைஃப்பில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீ போய் அனுசரிச்சு போகணும் நான் ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் சொல்ல மாட்டாங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க.
இது நான் பார்த்த வரைக்கும் வந்து இது என் முறையில பார்த்தது வரைக்கும் பிடிக்கலன்னா நீ கிளம்பி வா அப்பா
ம். இல்லை, இப்போ நாங்கள்லாம் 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 நார்மல் ஃபேமிலி தான். அது எங்கள் அக்காவாக இருந்தாலும் சரி, எங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, என் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இந்த செகண்ட் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், ஒழுங்காக இருந்தால் பாரு, இல்லைன்னா நான் ரெடியாக இருக்கிற ஒரே ஒரு தகவல் சொல்லுவாங்க.
அப்ப அதுதான் எக்ஸாக்ட்லி அந்த நம்பிக்கையை வந்து கொடுக்குறாங்க.
அந்த ரெண்டு அந்த நம்பிக்கை கொடுத்துருவாங்க.
அந்த நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்குறாங்க. எது வந்தாலும் எங்க அப்பா இருக்கா, எங்க அண்ணன் இருக்கா, என்ன பாத்துக்கலாம்.
பார்த்து பார்த்து
அந்த பொண்ணுக்கு ஒரு வருது பாத்தீங்களா அந்த கான்ஃபிடன்ஸ். இந்த இந்த வந்து இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேயோ இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வரதில்லை.
அதை வந்து இந்த இந்த ஃபேமிலிகளை கொடுக்குறது ம் கொடுக்குறது.
ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து தீர்மானிக்கிறது பணம் தீர்மானிக்குது, சொத்து தீர்மானிக்குது அவங்கள.
ம் ம்
இப்போ வந்து இப்போ உண்மையை சொல்ல போனா எனக்கு இந்த அரேஞ்ச் மேரேஜ் கான்செப்ட்ல நிறைய பெற்றோர் பண்ற பெரிய தப்பு என்னன்னா ப்ராப்பர்ட்டியை பார்த்து கல்யாணம் பண்றது. அவங்க வந்து தன்னோட தன்னை விட வந்து இப்போ பெண்ணை பெண் வீடா.
இல்லை இல்லை.